வணக்கம் மொயின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு தெரியும், இந்த செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமான விஷயங்கள் இப்போ வெளியில் வெளி தெரிய வந்துருக்கு. கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட மனித சிதிலங்கள் இங்கே இருக்கலாம் என்று எதிர்கூறப்படுகின்றது
இலங்கையின் மூன்றாவது பெரிய மனித புதைக்குழியாக இனங்காணப்பட்டுள்ளது செம்மணி.
என காணப்பட்டது. சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் சொன்ன விடயத்தின்படி கிட்டத்தட்ட அறுநூறு மனித சிதிலங்களுக்கு மேலே இங்கே இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வந்து நேற்று முன்தினம் கூட எட்டு எண்பு சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அவை அனைத்துமே சிசுக்களுடையவை.
ம் சிசுக்களுடைய
அந்த வகையில் இன்றைய தினம் ஐந்து எண்பு சிதிலங்கள், மொத்தமாக எண்பத்தைந்து எண்பு சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும் நாங்கள் பார்த்தீங்கன்னா, இப்படி எங்களுடைய அண்டை நாடான இந்தியாவில் மனித சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது உடல்களாகவே சில இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன.
அதுவும் ஒரு கோயில் கோயில் நிர்வாகத்தால் தான் இது நடந்திருக்கு என்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர்கள் மீது எழுந்திருக்கு.
பல குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, Karnataka பகுதியில் தர் தர்சன Karnataka ன்ற அந்த பகுதியில் வந்து தர்மஸ்தலா என்ற கோயிலில் தான் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு.
இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் போய் வர ஒரு இடம்.
ஒரு இடம்
குறிப்பாக ஒவ்வொரு கால காலமாகவே கொலைகள் இதில் நடைபெற்றிருக்கிறது. அதுவும் இளம் பெண்கள் வந்து முக்கியமாக கடத்தப்பட்டு கொலை, பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றதுதான் அங்கே இருக்க முக்கியமான விடயம்.
கொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்க இந்த கோயில் வந்து ஒரு பெருமை, அதாவது வந்து என்ன சொல்கிறது, வளமையாகவே வரலாற்று பெருமை வாய்ந்த ஒரு கோயில் என்று சொல்லப்படுகின்றது. இங்கே வந்து பல பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களாக இருக்கட்டும், விளையாட்டு மற்றும் சினிமா பிரபலங்கள் பலரும் இங்கே வந்து வழிபட்டு சொல்வாங்க.
முக்கியமாக அரசியலை தீர்மா Karnataka வுடைய அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக கூட அந்த கோயில் தான் காணப்படுகிறது.
இந்த கோயில் இருக்கு.
ஏனென்றால் அரசியல் ரெண்டு நபர்களுக்கு இடையிலான இது முரண்பாடுகள் வந்துட்டால் அங்கே கோயிலுக்கு போய் சத்தியம் செய்து அந்த முரண்பாடுகள் தீர்த்து கொள்கிற அளவுக்கு அந்த பிரசித்தி பெற்றதான் அந்த கோயில்.
ம் ஏனெண்டா இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இரண்டு அரசியல் பிரமுகர்களுக்கு இடையில ஒரு முரண்பாடு வந்தது. இப்போ யார் மேலே தவறு என்று நிரூபிக்கின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட நபர் என் மேலே தவறு இல்லை என்று தெரிஞ்சால் அந்த கோயிலில் போய் சத்தியம் பண்ணுவார்களாக இருந்தால் அவர்கள் மேலே தவறு இல்லை என்று சொல்லப்படும் என்கிற விடயம் சொல்லப்பட்டு இரண்டு நபர்களுமே போய் அதில் ஒரு ஆள் சத்தியம் செய்யாமல் வாரார், ஒரு ஆள் அந்த இடத்துல சத்தியம் செஞ்சுட்டு வாரார். அப்போ சத்தியம் செஞ்சுட்டு வாரவரை நிரபராதி என்று அங்கே நிரூபிக்கப்படுகின்றது.
ஏனென்றால் அந்த கோயிலுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது, சக்தி இருக்குதுன்னு மக்களால் நம்பப்படுகிறது.
ம் நம்பப்படுகின்றது
குற்றம் செய்தவர் கூட அந்த கோயிலில் போய் பொய் சொல்ல மாட்டார் என்ற அந்த மகத்துவம் இருக்கிறது என்று நம்பப்படுகிறது.
என்று நம்பப்படுகின்றது. என்ன விடயம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மக்கள் வந்து இந்த கோயில்லையோ அல்லது இது தொடர்பாக விளக்கப்படுற இடத்துல வந்து இவர்கள் சத்தியம் செய்யலாம் என்று சொல்றது வேறு விஷயம். ஆனால் இங்கே தப்பு செஞ்ச ஒருவர் சத்தியம் செய்யாமல் வந்திருக்கிறார் தானே, அப்பேக்கே அந்த பயம் வந்து எந்த அளவு மக்களால் நம்பப்படுகிறது என்கிற விடயத்தை பார்க்கிறோம்.
அதுதான் உண்மை. அது முக்கியமாக அரசியல்வாதி. ம்
அரசியல்வாதிகள் அப்போ இந்த அரசியல் ரீதியாக இப்படி ஒரு பெருமை மிக்க கோயிலாக இருக்கின்ற கோயிலில் என்ன விஷயம் நடந்திருக்கு என்ற விடயம் வந்து மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கு. மிகப்பெரிய கொடூர படுகொலைகள் எல்லாம் இங்கே நடந்திருக்கின்றது என்கின்ற தகவல் வெளிவந்திருக்கு.
இலங்கையில் நடந்தது போல அங்கு வந்து இங்கு
இன ரீதியான
இன ரீதியான ஒடுக்குமுறைகள், அங்கும் பாலியல் ரீதியான ஒடுக்குமுறைகளில் வந்து முக்கிய முக்கியமாக சாதிகள் அமைப்பு தான் என்று கூறலாம்.
ம் ஒடுக்குமுறைகள் ம் அந்த வகையில் நடந்திருக்கு.
அந்த வகையில் வந்து அங்கு படுகொலைகள் செய்யப்பட்டிருக்கிறது.
ம். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு புகைப்படத்தோட அந்த Karnataka வில் இருக்கிற குறிப்பிட்ட போலீஸ் நிலையத்துக்கு, இந்த கோயிலுக்கு கோயில் வளாகத்துக்கு அண்மைப்பட்ட போலீஸ் நிலையத்துக்கு போகிறார். அப்போ போன இடத்துல ஒரு புகைப்படத்தை ஒன்றை கொடுக்குறார். இந்த புகைப்படத்தை பார்த்த போலீசார் வந்து அதிர்ச்சி அடையினர். ஏனென்றால் நிர்வாணமான ரீதி நிலையில பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு பெண்ணுடைய புகைப்படம் தான் அந்த புகைப்படம்
அது யார் மீது அவர் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாரோ அந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் அதிருது. ஏனென்றால் அந்த அவர் மீது என்னென்று நாங்கள் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி கொள்வது என்று கூட போலீஸ் வந்து அதிர்ச்சி கொள்ளுது. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு முக்கியஸ்தராக அவர் இருக்கிறார்.
இருக்கிற கிட்டத்தட்ட அந்த தர்மஸ்தலா கோயில் எனப்படுகின்ற கோயில் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மிகப்பெரிய வியாபார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை தென்னகத்தில் வச்சிருக்கு.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அந்த கோயிலை சுற்றி இருக்கிற ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வியாபார நிலையங்கள் அப்படி தான் இருக்குது.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற கிட்டத்தட்ட ஏக்கர் பல நூற்றுக்கணக்கான ஏக்கரை கொண்டது அந்த கோயிலோட வளாகமே.
வளாகமே. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலில் வந்து நாங்கள் என்னென்று நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று இவர் பயப்பட இல்லை. அந்த Karnataka வினுடைய முதலமைச்சர் கூட இந்த விடயத்தில் பயப்பட்டு பின்வாங்குற நிலைமையை காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இங்கே நடந்த விடயங்கள் வந்து இந்த இந்த அளவுக்கு பின்வாங்கிறதுக்குரிய விடயங்களான்னு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லணும். அந்த குறிப்பிட்ட தர்மஸ்தலா கோயிலுக்கு அருகிலே இருக்கிற அந்த பெரிய மண்டபத்தில் வந்து எந்த ஒரு கண்காணிப்பு கேமராக்கள் எதுவுமே இல்லை என்கின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பல அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எல்லாம் நடந்ததாக குறிப்பிடப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னரே இந்த படுகொலைகள் சம்பந்தமான விஷயங்கள் ஆரம்பித்திருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும்.
ம்
ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர் தனக்கான அதிபருக்கான உயர்வு கிடைக்கப்பெறவில்லை என்கின்ற விடயம் தெரிய வந்த பிறகு அவர் த தனக்கான தகுதி இருந்தும் வழக்கு தொடர
வந்து வழக்கு தொடர்றார். அந்த வழக்கு வழக்குல முடிவில் அவர் வெல்றார். வென்ற பிறகு அவர் படுகொலை செய்யப்படுறார்.
அவர் வென்றதன் பின்னர் படுகொலை செய்யப்படுகிறார். ஏன் நாங்கள் செய்த தீர்மானத்துக்கு எதிராக என்ற தகுதியற்றவர்கள் அங்கே பிரின்சிபலாக வரினம், அதிபராக வரினம், எனக்கு ஏன் அதிபராகக்கூடாதுன்ற ஒரு வழக்கை போடுறா, அந்த வழக்கில் வெற்றி பெறா.
ம் அவர் ஆசிரியர்
வெற்றி பெற்றா பிறகும் நீதிமன்றம் இந்த பதில் சொன்ன பிறகும் அவர்கள் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அவரை கொலை செய்கிறார்கள். அவர் படுகொலை செஞ்சு அந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற தகவலும் வெளிவந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்து இங்க கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் தெரிய வருது.
படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. அது அந்த ஏரியாவில் இருந்து அந்த படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடங்கள்ல சனங்கள் நடமாட்டம் உள்ள இடங்களாகும்.
ம்
அந்த அதில் நடக்கும்போது சில பொடிகள் வந்து மழை காலத்தில் வெளியே வந்துடும்.
வெளியே வரும்.
அப்போ அப்படி வெளியே வந்து கூட எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை காலம் எடுபடவில்லை என்பதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான பிரச்சனை.
ம் எழுபத்தைந்து வயது மு மதிக்கத்தக்க ஒரு முதியவர் ஒருவர் தான் காலை கடனை கழிப்பதற்காக அந்த காட்டுப்பகுதிக்கு செல்கின்ற இடத்துல, அந்த அந்த மண்டபம் இருக்கிற அந்த காட்டுப்பகுதிக்கு செல்கின்ற இடத்துல அங்கே நிறைய மனித சிதிலங்கள் வந்து புதைக்கப்பட்டு வெளி வெளித்தெரியிற அளவுக்கு புதைக்கப்பட்டிருக்கு. மழை வந்தாலே வெளியில் தெரிகிற அளவுக்கு புதைக்கப்பட்டிருக்கு.
சும்மா நார்மலா ம்
அங்கே பன்றிகளும் ஓணான்களும் அதை சாப்பிட்றதை நாங்கள் பார்த்துருக்கிறோம். அது பெரும்பாலும் பெண்களுடைய உடல்களாகத்தான் இருந்திருக்கிறது என்ற விடயத்தை சொல்லிக்கூட அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளிருக்கு.
நடவடிக்கை எடுபடவில்லை.
அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டளவில் எம்பிபிஎஸ் படித்த ஒரு பெண் தன்னுடைய கல்வியை முடிச்சுட்டு அந்த சொந்த ஊருக்கு வருகின்றார். அவர் அந்த இடத்துல வந்து தான் கோயிலுக்கு சென்று வரணும் என்றதுக்காண்டி தான் அந்த அந்த முக்கியமான நோக்கம் காரணமாக அந்த கோயிலுக்கு சென்று வரணும்னு போகிறார். போகிற சம்பந்த போனால் பிறகு அந்த பெண்ணை காண கிடைக்கல. அப்போ காண காண கிடைக்காம இருந்தா பிறகு பலரும் அது அது தொடர்பான கேள்விகளுக்கு பிறகு அவருடைய தாயார் சொல்றார், அந்த பெண் தர்மஸ்தலா கோயிலுக்கு தான் சென்றவர் என்ற விடயத்தை சொல்றார். அவருடைய நண்பிகளிடம் விசாரிக்க அன்றைய தினம் அவ மாமிச உணவு வகைகளை எடுக்கல. ஏனென்று பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலா கோயிலுக்கு செல்லணுமன்றதுக்காண்டி அவள் மாமிச உணவுகளை எடுக்கல, நான் வீட்டை போய்த்தான் சாப்பிடணும்னு சொன்னவா என்ற விடயத்தை அவர்களுடைய நண்பிகளும் பதிவு செய்கின்றார்கள். அந்த பதிவு செய்யல இருந்து வந்து அந்த விடயம் வந்து உறுதியாகிறதா அவ கோயிலுக்குத்தான் சென்றவான்ற விடயம்.
இந்த இடத்துல இவருடைய தாயார் யார் என்று பார்த்தால் அவர் ஒரு சிபிஐ ஆஃபீஸர், வேலை செய்கிறவா.
சிபிஐ சிபிஐயில் வேலை செய்கிறவா, சிபிஐ ஆஃபீஸரில் சிபிஐயில் வேலை செய்கிறவா.
ஆனால் சிஏ சிபிஐ நெருங்கிய தொடர்பு இருந்தும் தன்னுடைய மகளுக்கான படுகொலைக்கான எந்த ஒரு நியாயத்தையும் அவரால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை.
ம் பெற்றுக்கொள்ள முடியல. எல்லா இடமும் ஏறி இறங்க, எல்லா போலீஸ் நிலையங்களும் ஏறி இறங்கினவா, நீதிமன்ற வளாகங்களுக்கு இது தொடர்பான வழக்கில் எடுத்துக்கொள்ளப்பட
அதுதான் இங்கே முக்கியமான விடயம். ம் ஒரு கட்டத்தில் அவாவே கட்டி வைக்கப்பட்டு தாக்கப்பட்டு மூன்று மாதம் கோமாக்கு கூட சென்றிருந்தார்.
கோமாக போயிருக்கா. அப்போ அவ அந்த போலீஸ் நிலையத்துக்கு போனா பிறகு போலீஸால் ஏற்க முடிஞ்ச இல்லையென்ற பிறகு அவன் தனிமையில் இருக்கிறா.
ம்
தனிமையில் இருக்க உங்களுடைய மகளுக்கு நாங்கள் நீதியை பெற்றுத் தருகின்றோம் என்று ஒரு குறிப்பிட்ட குழுவினர் கொண்டு போயினோம். கொண்டு போய் அவாக்கு சித்திரவதை செய்யணும். அவ சித்திரவதை செஞ்சா பிறகும் அவ சொல்றா, நான் என்னுடைய மகளை பார்க்காமல் இந்த இடத்தை விட்டு வெளியில போக மாட்டேன். ஏன் அவ அப்படி சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காணாமல் ஆக்கப்படுதலாகத்தான் அங்கே சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் தெரிய வந்திருக்கிறது. பெண்கள் மட்டுமே.
பெண்கள் மட்டுமே.
அப்போ அந்த இடத்துல போன இடத்துல அவன் உறவினர்கள் என்ன, அவ வந்து தன்னுடைய மகளை பார்த்துட்டு தான் போவான்னு சொன்னோன்னா அவாக்கு மண்டையில் ஒரு பெரிய அடி அடி ஒன்று விழுது. அடி விழுந்த அப்புறம் அவள் மூன்று மாதங்கள் கோமாக்கு போகிறான்.
கிட்டத்தட்ட மூன்று மாதம் கோமால இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் வீடு மூணு மாதத்துக்கு பிறகு குணமாகி வீடு போன அப்புறம் வீட்டில் அந்த அப்படி ஒரு பெண் இருந்ததுன்றதுக்கு கூட அடையாளம் இல்லாமல் அந்த வீடே அழிக்கப்படுது.
ரைட். அந்த பெண்
மொத்தமாக வீடுகளும் அழிக்கப்பட்டு சிதைக்கப்படுகிறது எல்லாமே.
எல்லா இடங்களுமே அங்கே சிதைக்கப்பட்டு அப்படி ஒரு நபரே இல்லை என்கின்ற விடயத்துக்கு போ
ம் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அவருடைய ஆதாரங்கள் எல்லாமே சிதைக்கப்படுகிறது.
சிதைக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ விஷயம்தான் நடந்ததான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதற்கு பிறகு பதினேழு வயது மதிக்கத்தக்க ஒரு மாணவி, பாடசாலை மாணவி ஒருவர் கொலை செய்யப்படுகின்றார்.
பானவி
அதுவும் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு மிகவும் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார். அது தொடர்பாக அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து இது தொடர்பான விசாரணை மேற்கொள்ள கேட்ட இடத்துல ஒரு காட்டு பகுதியில் மேலாடையின்றி என்ன மரத்தில் கட்டப்பட்ட நிலையில் அவருடைய உடல் வந்து கிடைக்குது.
கிடைக்கிறது.
அதுவும் மிகவும் கொடூரமாக கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டதாகத்தான் அந்த உடல்கள் கிடைக்கின்ற இடத்துல அது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொள்வார்களா என்று பார்த்தா ஒரு நபரை மட்டும், குறிப்பிட்ட சந்தோஷ் என்கிற ஒரு நபரை மட்டும் கைது செஞ்சுட்டு அது இருட்டடிப்பு செய்யப்படுகின்றது.
ஆனால் அந்த அது வந்து ஆய்வுகளின்படி பாலியல் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அந்த பெண் கொல்லப்பட்டிருக்கிறார்.
ம் பல பேர்
அது ஒருவர் இல்லை, பல பேர். அப்போ ஆனால் பல பேர் செய்யப்பட்டிருந்தும் ஒருவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரும் உண்மையான குற்றவாளியா என்பது கூட சந்தேகத்துக்கிடமான ஒரு விடயம் தானே. அந்த
அவருடைய தாயார் மூன்று நான்கு பேர் இதில் தொடர்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை சொன்னா பிறகும் கூட அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, மழுங்கெடுக்கப்பட்டது.
இது வந்து ஓ இது வந்து பிறகு ஒரு மக்கள் போராட்டமாக மாற்றப்படுகின்றது. ஜஸ்டிஸ் போர் என்ற அந்த பெண்ணுடைய பெயரையும் தாங்கியவாறாக இது ஒரு மக்கள் உள்வாங்கப்படுகின்றார்கள்.
பல நடிகர்கள்லாம் உள்வாங்கப்படுகிறார்கள் அந்த போராட்டத்துக்கு.
அப்போ மக்கள் போராட்டமாக முன்னெடுக்கப்பட்ட பிறகும் கூட அவருக்கான நீதி கிடைத்ததாண்டா இல்லை. ரைட். இது இவ்வாறு கேட்க பலர் வந்து இங்கே நானூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் ஒரு பக்கம் இருக்கு. இந்த தகவலை தெரிந்த ஒரு நபர் இந்த வழக்குக்குள்ள வார
வழக்குக்கு வாரவர் என்ன சொல்றாருண்டா, நான் யார் பேரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன், ஏனென்றால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து.
ரைட்
அப்போ இந்த விடயம் எனக்கு தெரிந்து விட்டதுன்றதுக்காக தான் வேறு இடத்துக்கு போய் தஞ்சம் அடைஞ்சிட்டேன், மறைமுகமாக தான் வாழ்ந்த நான்.
ம்
அப்போ இப்போ என்னுடைய எனக்கு பயமாக இருக்குது, அவர்கள் தேடி வந்து என்னை கொன்று விடுவார்களோ என்ற பயத்தில் தான் நான் உங்கள்கிட்ட வாரேன், யார்கிட்ட போலீஸ்கிட்ட வாரேன்.
ம்
போலீஸ்காரர் நீங்கள் எனக்கு முழுமையான பாதுகாப்பு தருவீர்களாக இருந்தால் மட்டும் நான் அவர்களுடைய பேர்களை சொல்கிறேன் என்று சொல்கிறேன்.
சொல்றேன் என்று விடு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட மண்டபத்தில் தூய்மை பணியாளராக வேலை செய்த ஒரு நபர். இந்த இடத்துல வந்து நேரடி சாட்சியாக நான் இங்கே உள்ள வாரன், நீங்கள் எனக்கு இது தொடர்பான விடயங்களை செய்து தாருங்க கொண்டு அவர் கேட்கிறார். உண்மையிலேயே அவர் ஏன் இதுக்கு கிட்ட இவ்வளவு காலம் சொல்லாம ஏன் வருகின்றார் என்கிற கேள்வி தொடர்ந்துமே கேட்கப்படுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது.
சொல்கிற பதில் வந்து நான் மறைமுகமாக மறைந்திருந்தேன். நான் அவர் எனக்கு இந்த விடயங்கள் எல்லாம் தெரிந்து விட்டது, நான் சொல்ல வெளியில் சொல்லிடுவேன் என்ன கொலை செய்ய முயற்சி செய்தார்கள், நான் ஒளிந்து இருந்தேன் உலகளவும் என்றுதான் அவர் சொல்றார்.
அப்போ உங்களுக்கு ஏன் இந்த விஷயங்களை திடீரென நீங்கள் சொல்ல வாரீங்க என்று கேட்ட இடத்துல எனது நெருங்கிய சொந்தக்கார என்னுடைய நெருங்கிய உறவினர் ஒருவருடைய மகளை இப்படி பாலியல் துன்புறுத்தல் செய்து கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தார்கள்.
ம்
அது அப்படியே நடந்தேறியது. அந்த இடத்தில் அதை தடுக்க போன என்ன உன்னையும் துண்டங்களாக வெட்டி கொலை செய்து விடுவோம் என்று சொன்ன பிறகு நான் ஒரு அச்சம் காரணமாக என்னுடைய குடும்பத்தினரோட Karnataka மாநிலத்தை விட்டு வேறு மாநிலத்துக்கு சென்றுட்டேன்.
பின்வாங்கி
இப்போ என்ன நான் கூட பலரை புதைத்திருக்கிறேன். அந்த இடத்துல ஒரு பாடசாலை மாணவி, பதிமூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு பாடசாலை மாணவியை கூட பாடசாலை சீருடையோட புதைத்திருக்கின்றேன். அங்கே வந்து அந்த பெண் அந்த பெண்ணும் இப்படி பாலியல் ரீதியாக கொடுமை செய்யப்பட்டார் என்றதுக்கான ஆதாரங்கள் அவருடைய உடலில் இருக்குது.
என்று சாட்சியம் அளித்திருக்கிறார்.
நீங்கள் வேண்டும் எனக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுப்பீர்களாக இருந்தால் இவர்களுடைய பேர்களை நான் வெளியில் சொல்லுவேன், இல்லாவிட்டால் நான் வெளியில் சொல்ல மாட்டேன்ற விடயத்தை அவர் சொன்ன பிறகு அவருக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட்டிவ் கிடைக்குது. கிடைச்சி அந்த இடத்துல இருக்கிற உடலங்களை அவர் வெளிக்காட்டுறதுக்கு துணிகிற கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு நேரடியாகவே அவர் போய் அந்த சிதிலங்க மனித உடல்களை தான் வெளியில் எடுக்கிறேன், அதுக்கு நீங்கள் வரணும் என்று சொன்ன இடத்துல போலீசாரும் அதற்கு ஒப்புதல் தெரிவிக்கணும்.
துணிகிறார்.
பிற போன இடத்துல இவர் அந்த உடலங்களை வெளியில் எடுத்து கனநேரமான அப்புறம் போலீசாரை காண இல்லை,
ம் போலீஸார் பின்வாங்கி விட்டார்.
போலீசார் பின்வாங்கி விட்டார்கள். ஏனென்று போலீசார்கிட்ட திருப்பி விசாரணை நடத்தின இடத்தை போலீசார் சொல்லியிருக்கிற பதில் என்னென்று பார்த்தீங்கன்னா, இவர் எங்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டார், அதால் தான் நாங்கள் அந்த இடத்துக்கு போயில்லை. அப்போ தப்பிக்கிறதாக இது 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 ஒரு இதில் ஒரு சின்ன கேள்வி ஒன்று எழுது, தப்பிக்கிறதாக முயற்சியில் ஈடுபட்டால் போலீஸ் அந்த இடத்துல போகணுமா போகக்கூடாதா?
போய் வேற கைது தான் செய்யணும்,
அவரை கைதானே செய்யணும். ஏன் இப்படியான விடயங்களை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்று போலீசார் மேலே விசாரணை நடத்தப்பட்டாலும் கூட அது ஒரு சில நாட்கள்லேயே மீண்டும் இருட்டடிப்பு செய்யப்படுகின்றது.
செய்யப்படுகிறது.
அப்போ இந்த விடயங்களை பற்றி பேசுகின்ற பொழுது நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, இப்படியான விடயங்கள் பல இடங்களில் இந்தியாவில் நடைபெற்றும் வெளியில் தெரியாமல் இருக்குது. ஆனால் ஒரு சில மாநிலங்களில் மட்டும்தான் இவை வெளித்தெரியக்கூடிய ஒரு விடயங்களாக இருக்கின்றன,
அப்படி வெளிவந்த விடயங்களை மூடி மறைக்கப்பட்டு வருகிறது தான் உண்மை.
மூடி மறைக்கப்பட்டு வருகிறதான் உண்மை. சரி, இவ்வளவு காலமும் இந்த விடயம் வெளியே தெரியாமல் இருந்ததற்கான காரணம் என்ன? அதற்குரிய குறிப்பிட்ட நபர் யாரு என்கின்ற கேள்விதான் இருக்கின்றது. என்ன போலீசார் மறுக்கிறார்கள். சரி, போலீசாருக்கு உள்ளக ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அதாவது வந்து மத்திய அரசுக்கு அடுத்தபடியாக அங்கே இயங்குறது வந்து மாநில அரசு, ஒரு மாநில அரசினுடைய முதலமைச்சரே இதற்கான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க தயங்குகிறார் என்றால் யார் அந்த நபர்கள் என்கின்ற கேள்வி வந்து வெளித்தெரிய வந்த இடத்தை தர்மஸ்தலா கோயிலினுடைய நிர்வாக சபையினர் தான் இந்த விடயத்தை செஞ்கிறார்கள் என்ற விடயம் வெளியில வருது.
முதலமைச்சர்
த பிரிண்ட் என்கின்ற ஒரு மீடியா வந்து இதை வெளியில தள்ளுது, இந்த விஷயங்களை வெளியில வெளித்தெரிய வைக்குது. இருந்தாலும் கூட பல வெகுஜன ஊடகங்கள் இதை போடுறதுக்கு மறுக்குது,
மறுக்கிறது. அரசாங்கத்தால் கூட அது போட வேணாம் என்று வற்புறுத்தப்படுகிறார்கள்.
போட வேணாம். உங்களுக்கு தெரியும், இந்த வெகுஜன ஊடகங்கள் வந்து பெரும்பாலும் அரச கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இயங்கணும்ன்றது விதி.
ம்
ஊடகங்களுடைய சுதந்திரம் எல்லா நாட்டிலையும் இருந்தாலும் கூட பெரும்பாலான நாடுகளில் சொல்லப்படாத ஒரு விதி ஒன்றுக்கு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகள் தான் ஊடகங்கள் இயங்கணும்.
இருக்கு.
எங்களுடைய தேர்தல் காலங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட விளம்பரப்படுத்த கட்டணம் செலுத்தப்பட்டோ அல்லது கட்டணம் செலுத்தப்படாமலோ பெரும்பாலான ஊடகங்கள் ஒரு அரசுக்கு அரசாங்கத்துக்கு கீழே அல்லது ஒரு கட்சிக்கு கீழே இயங்குதுன்றதுதான் உண்மை. இது நீங்கள் வெளித்தெரிய வராமல், உங்களுக்கு காதலுக்கு வெளித்தெரிய வராமல் இருந்தாலும் கூட அதுதான் நிச்சயிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கின்றது, எழுதப்படாத விதி ஒன்று.
எழுதப்படாத விதி ஒன்று
அந்த விதி தான் இப்போ இங்கேயும் பரிசீலிக்கப்படுகின்றது. என்ன விதி என்று பார்த்தீங்கன்னா, இங்கே குறிப்பிட்ட அந்த ஊடகத்தின் மேலேயும் நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகள் நடக்கப்படுகின்றது. அப்படி சமூக வலைத்தளங்கள் கிட்டத்தட்ட, அது மட்டும் இல்லாமல் இந்த வெகுஜன ஊடகங்கள் தவிர்த்து இயங்குகின்ற மாற்று ஊடகங்கள் கூட எட்டாயிரம் பதிவுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கின்றன, அரசாங்கத்தால் நீக்கப்பட்டிருக்கு.
எல்லாம் முடக்கப்படுகிறது. அரசாங்கத்தால் நீக்கப்பட்டிருக்கு.
நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு அந்த எட்டாயிரம் பதிவுகளை நீக்கணும் என்று.
ஆ ஓகே.
அப்போ உண்மையிலேயே ஒரு நீதிமன்றம் கூட அந்த அளவுக்கு தீர்ப்பு வழங்குகின்ற அளவுக்கு இந்த விஷயம் இருக்கின்றால் உண்மையிலேயே ஒரு பாரதூரமான விடயமாகத்தான் இருக்கிறது. இதை இதை புரிந்த நபர்கள் யார் என்ற விடயத்தை பார்த்தீங்கன்னா, ஹெக்டே ஃபேமிலி எனப்படுகின்ற அந்த தர்மகத்தா ஃபேமிலி, அந்த நிர்வாக சபையினர் தான் காரணம். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பொது நிர்வாக சபையாக இல்லை. கிட்டத்தட்ட எங்களோட ஏரியாவில் ஒரு கோயில் இருக்குன்னு வச்சால் பெரும்பாலும் அந்த கோயிலின் நிர்வாக சபையாக யார் இருப்பிடம்னா அந்த ஏரியாவில் இருக்கிறார்கள், மாறி மாறி வேணும்.
மாறி மாறி இருப்பாங்க.
ஒரு சில கோயில்களில் மட்டும் பரம்பரை பரம்பரையாக வருபவர்களே அந்த கோயிலினுடைய முதல்வராக இருப்பார்கள்.
மன்னர் ஆட்சி மாதிரி.
மன்னராட்சி மாதிரி பரம்பரை பரம்பரையாக வாரவர்களே அந்த கோயிலுடைய முன்னதாக இருப்பார். அது தனியார் மயப்படுத்தப்பட்ட ஒரு கோயிலாக இருக்கும்.
ம். இருக்கு.
அது வழமையாகவே நடக்கிற ஒரு விடயம்தான். அந்த விடயத்தின் அடிப்படையில் இந்த கோயிலும் இயங்குது. அதாவது பரம்பரை பரம்பரையாக அங்கே ஆட்சியில் இருப்பவர்கள் அல்லது அங்கே அந்த கோயிலுடைய ஆட்சியில் அந்த முதல்வராக இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பரம்பரை ஆட்சியாளர் தான்.
ம்.
த ஹெக்டே ஃபேமிலி என்பவர்கள் தான், அந்த ஹெக்டே குடும்பம் என்றதுதான் அந்த விஷயத்தை செஞ்சது என்கின்ற விடயம் வெளித்தெரிய வருது. இருந்தாலும் கூட இப்போ நாங்கள் காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த நிமிடம் வரைக்கும் அந்த நபர்கள் மேலே எந்த ஒரு விசாரணையோ எந்த ஒரு நடவடிக்கையோ மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் உண்மை.
உண்மை.
உண்மையிலேயே அந்த விட அந்த நபர்கள் மேலே குற்றம் இல்லாமலாகவும் இருக்கலாம். ஆனால் அதை விசாரிக்கப்பட்டிருக்கணுமா இல்லையா?
இவ்வாறான குற்றச்சாட்டுகள் எழுந்து உடனேயே விசாரிக்கப்பட்டிருக்கணும். முக்கியமாக விசா எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் முடக்கப்படுவது வந்து அதில் தான் சந்தேகம் எழுகிறது.
விசாரிக்கப்பட்டிருக்கணும், சந்தேகம் எழுகிறது. அந்த நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கின்றனர். பல அரசியல்வாதிகளுக்கான அரசியல் நிதிகளை வழங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் வெளியில வந்திருக்கு.
வழங்கக்கூடியவர் முக்கியமாக அந்த பரம்பரையில் சேர்ந்த முக்கியம் ஒரு ஆள் எம்பியா இருக்கிறார்.
பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார் என்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது.
ம்.
உண்மையிலேயே இது இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய வறிய அரசியலை காட்டுதுன்னு தான் சொல்லணும்.
சொல்லணும்
ஒரு மிகப்பெரிய வறிய அரசியல் தான். உதாரணமாக ஒரு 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 நீதி கிடைக்க வேண்டிய சமூகத்துக்கு நீதியை எந்த அரசாங்கம் கொடுக்குதோ அந்த அரசாங்கம் தான் சரியான அரசாங்கம். அந்த உண்மையிலேயே அந்த நீதி காலம் தாழ்த்தப்படுமாக இருந்தாலும் கூட அந்த நீதி ஒரு அநீதிக்கு சமமான விடயமாகத்தான் இருக்கின்றது.
இருந்தால் இந்த விடயத்தில் நாங்கள் முக்கியமாக இன்னொரு விடயம் எதிர்பார்க்கிறோம். எங்களுடைய படுகொலைக்கு நாங்கள் யார்கிட்ட நீதி கேட்கிறோம்? india தலையிட்டு நீதியை பெற்று தருவோம்.
நீதியை பெற்று தரணும் என்று கேட்கிறார். உண்மையிலேயே இந்த இடங்களில் வந்து நாங்கள் என்ன சொல்லணும்னா, இந்தியாவே இப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கிற கட்டத்தில் நாங்கள் இந்தியாவை நீதியை பெற்று தரணும்னு நம்பிக்கொண்டிருக்கிறோம்.
இந்தியாட்ட போய் நீதியை கேட்கிறோம்.
உண்மையிலேயே இந்தியாவினுடைய நீதி எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அவசியம்தான். இருந்தாலும் கூட
india எங்களுக்கு எங்கள் நீதிக்கான ஒரு சப்போர்ட் பண்ணணும் என்றது வந்து தமிழ் மக்களுடைய ஏக்கம், கடகால நீண்ட கால ஏக்கம்.
ஏக்கம்தான்.
என்றால் என்றும் india எங்களை கைவிடாது கைவிடாதுன்னு சொல்லி கொண்டே இருக்கிறோம்.
ம்
ஆனால் இந்தியாக்குள்ளே இவ்வளோ ஒரு ஒரு பெரிய பிரச்சனை காணப்படுகிறது.
முதல்வர்
தங்கள் நாட்டு மக்களுக்கே நீதியை வழங்காத இதாக இருக்குது.
ம் இன்னும் கூட குஜராத் என்ற மாநிலத்தை வறிய மாநிலம் இல்லை என்று காட்டிக்கொண்டிருக்கிற காட்டிக்கொள்கின்ற ஒரு நடைமுறையில தான் பிரதமர் மோடி அவர்கள் இருக்கின்றாரே தவிர ஏனே தன்னுடைய நாட்டை வல்லரசாக்கணும் என்ற ஒரு நினைப்பு வந்து அவர்கிட்ட மனசுல இருக்கான்றதும் ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது.
ம் இருக்கா இல்லை. பாகிஸ்தான் நாட்டுக்கு எதிராக யுத்தம் புரிந்தார்கள்.
ம்
என்னென்று யுத்தம் புரிந்தார்கள்? எல்லா வீரர்களையும் கொண்டு போய் அங்கே யுத்தத்தில் வீரர்களை பலி கொடுத்தார்கள். பலி கொடுத்து சின்ன சின்ன தாக்குதல் நடத்தி போட்டு வெளியில் மீடியாக்களில் என்ன சொல்லப்பட்டது?
ம்
நாங்கள் பாகிஸ்தானை தாக்கி விட்டோம், பயந்து விட்டார்கள், பின்வாங்கி விட்டார்கள் என்று ஊடகங்களுக்கு பேட்டி அளித்தார்கள்.
ம் ஊடகங்களில் ஒரு சில தனியான அரசியல் தலைமைகளை ஒரு ஹீரோக்களாக காட்டிக்கொள்கிற ந நடவடிக்கை எல்லாம் இப்போ இந்திய ஊ அரசியல் மற்றும் இந்திய அரசியல் ஊடகங்களில் நடக்குது.
நடவடிக்கை காணப்படுகிறது. ம்.
அரசியல் ஊடகங்கள் நடக்குது. தெளிவாக பார்க்கணும், இந்திய அரசியல் ஊடகங்களில் பலரை ஹீரோவாக காட்டுவதுதான் இருக்கிறது.
சமூக ஊடகங்கள், அரசியல் ஊடகங்கள் ரெண்டும் வித்தியாசம் இருக்கு.
அண்மையில கூட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கையில் ஒரு பிளாஸ்டர் ஒன்று ஒட்டி கிடக்கு.
அதில் ஒரு சமூக வலைத்தளம் ஒன்று, சமூக வலைத்தளம் ஒரு பெரிய பெரிய ஊடகம் தான், அதில் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது.
அவர் ம் ஓ
ஏழாம் நிலைமையிலையும் முதல்வர் தன்னுடைய கடமையை ஆற்ற வந்து விட்டார். இதன் அர்த்தம் என்னண்டா, நல்ல உணர்ன்ற மாதிரி உண்மையிலே
வெள்ளையா இருக்கிறவன் வெள்ளையா வெள்ளையா இருக்கிறவெல்லாம் நல்ல மனுஷன். அவர் அதே குளுக்கோஸ் இப்படி ஏறிக்கொண்டிருக்கு, அது மருந்து ஏறிக்கொண்டு இப்படி இப்படி கையை வச்சுக்கொண்டு ஆ சொல்லுங்க ஆ சொல்லுங்க ஆ என்ன நடக்குது?
ம் ம் என்ற விடயங்கள் உண்மையிலேயே முதல்வர் சைக்கிள் ஓடுற மாதிரியான விடயங்கள், இப்படியான விடயங்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்களை ஹீரோவாக காட்டுற ஒரு
பரம்பரை அரசியல் தாக்கம் அங்கே சரியாக காணப்படுது. என்ன எல்லா இடத்துலையும் கோயில் நிர்வாகம் இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் அங்கே என்ன காணணும்னா பரம்பரை
ம் பரம்பரை அரசியல். உண்மையிலேயே பரம்பரை அரசியல் வந்து எந்த ஒரு காலத்திலையும் செல்வாக்கு செலுத்தின இடங்களில் வந்து அழிவை நோக்கித்தான் சென்றிருக்கின்றன.
சொல்கிறேன்.
என்ன சொல்கிறேன், உண்மையில் சில பேர் சொல்லி நம்ம வந்து இந்த சினிமாவிலிருந்து வாரது வந்து பிழை என்று, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் அது ஓகே.
என்றால் எந்த ஒரு தொழில் செய்பவர்களும் வரலாம். இது நாங்கள் ஒரு தனிப்ப எம்ஜிஆர் சினிமாவில் வந்து வந்தவர் தான், ஏதோ ஒரு எந்த ஒரு தொழில் செய்வோம் வரலாம், அது வேறு விஷயம்.
எம்ஜி எம்ஜிஆரும் சினிமாவிலேருந்து வந்தவர் தானே.
ஆனால் அந்த நபர்கள் மக்களுக்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்கணுமே தவிர
ம் தலைவன் என்பது வந்து தலைவனுடைய செயற்பாடு தான் நாங்கள் ரசிக்கணும் தவிர தனிப்பட்ட நபரை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளணுமா?
செயற்பாடு தான் முக்கியம். தனிப்பட்ட நபர்களுக்கு துதி பாடுவதை எப்போ கைவிடுதோ india, அப்போதான் இந்தியாவில் எப்படியான விடயங்கள் நடக்கும்.
ம் யாரும் ஏதாவது செஞ்சால் உடனே தலைவர் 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 என்று தலைவருக்குரிய அந்த பேருக்குரிய மதிப்பு இல்லாமல் போய்விட்டது.
தலைவர் என்ற தூக்கி வைக்கும் மதிப்பில்லாமல் போகுது. இதே குறிப்பிட்ட சில தலைவர்களை வந்து அந்த இடங்களில் துதி பாடாமல் நல்ல கண்ணு ஐயா என்கிற ஒருவர் இருக்கின்றார்.
நல்ல ம்
அப்படியா நிறைய நிறைய ஆட்களை வந்து இவர்கள் துதி பாட மாட்டார்கள். ஏன் அந்த இடத்துல அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கூட வழங்க மாட்டார்கள்.
வழங்கக்கூடாது.
இருந்தாலும் கூட
அடிப்பட்ட அடித்த அடிமட்ட தொண்டர்களுக்குரிய சந்தர்ப்பத்தை வழங்கினார்களா?
ம் ம்
இல்லை. ஏனென்றால் இங்கு என்ன பரம்பரை அரசியல் என்ற பேர் அந்த அந்த செல்வாக்கால வந்து உண்மையான மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய விஜயகாந்த் போன்றவர்கள் கூட காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த அரசியல் பட்டாரத்திலேயே.
ம் ம் விஜயகாந்த் பண்ண. ஆனால் அந்த அந்த நபர் அந்த நிலைமைக்கு வந்தா பிறகு ஒரு பரிதாப நிலையை காட்டி எந்த ஒரு பயனும் இல்லைன்னு தான் சொல்லணும்.
பயனும் இல்லை. விஜயகாந்த் இறந்த பிறகு லட்சக்கணக்கான மக்கள் வந்தார்கள், அது வந்து காட்டினீர்கள்.
அந்
ஆனால் அவர் இருக்கும்போது அவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதா? இதற்கு என்ன தடையா இருந்தது?
என்றதில் என்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது.
ம்
அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட அண்மையில் ஒரு மாமன்னன் என்ற ஒரு திரைப்படத்தில் வந்து பரம்பரை அரசியலை நீக்குவோம் என்கின்ற ஒரு விடயமும் சமூக நீதி மக்களுக்கு கிடைக்கணும் என்ற ஒரு விடயம் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தது. அதில் யார் நடிகர் என்று பார்த்துறதா மிகப்பெரிய கேள்வியாக அடுத்த முதல்.
முன்னிலைப்படுத்தப்பட்டது. அடுத்த முதல்வர்
இப்போ இது வந்து என்னென்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இயக்குனருக்கு அரசியல் தலையீடு காரணமாக அவர் அந்த நடிகராக வைத்திருக்கலாம், அந்த கதாநாயகனாக வைத்திருக்கலாம்.
ம்
ஆனால் ஏதோ ஒரு மக்கள் வெறுமனே இந்த சினிமாவில் காட்டுற விடயங்களை நம்பி, சினிமாக்காரர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல வரையில, சினிமாவில் காட்டுற விடயங்களை நம்பி சமூக வலைத்தளங்களில் காட்டப்படுகின்ற விடயங்களை மட்டுமே நம்பிக்கொண்டு நாங்கள் இந்த திமுக அரசியலுக்கோ திராவிட அரசியலுக்கோ அல்லது தமிழ் தேசிய அரசியல் என்று இப்போ சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கோ நாங்கள் ஆதரவு தெரிவிக்க போகின்றோமா?
இருக்கக்கூடாது. ம் தமிழ் தேசியத்துக்கு எதிராக கதைக்கல, தமிழ் தேசியம் என்ற பேர் பேர்ல செயற்படுறவங்களை தான் சொல்றோம்.
பேரில் செயற்படுறவர்களுக்கோ நாங்கள் ஆதரவு தெரிவிக்க போகிறோம் என்ற ஒரு ஏக்கம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அது வந்து சமூக ஊடகங்கள் காட்டுகின்ற மாயை.
ம்
மக்கள் அரசியல் பழக வேண்டும் என்றால் என்ன செய்யணும் என்றால் எங்களுடைய சமூகத்தில் நடக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியணும்.
ம்
அது இது அரசியல் பழகணும்னா நீங்கள் அரசியல் விஞ்ஞானம் படிக்கணும் என்ற அவசியம் இல்லை. எங்களோட சமூகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, சாதிய ரீதியான பிரச்சனையோ அல்லது எங்களோட சமூகத்தில் உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லாத பிரச்சனையோ இருக்குது.
ம்
அது எந்த காலத்தில் உங்களோட தாத்தா காலத்திலிருந்து இன்றைய வரைக்குமே அந்த பிரச்சனை இருக்குண்டா உங்களுடைய உங்க நீங்கள் தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியில பிழை இருக்குன்னு தான் அர்த்தம்.
இருக்கு அது நீங்க ஒரே பரம்பரையை தெரிவு செஞ்சு போட்டு நீங்க மாற்றத்தை வாங்கணும்னு சொல்லலாதானே.
ம் மாற்றத்தை காட்டுறதுன்னு ஒன்றும் செய்யல.
அரசியல் என்பது ஒரு பரம்பரை குறித்தானது இல்லை, அது மக்கள் உரிமை.
உரித்தானது மக்கள் உரிமை.
அப்ப மக்கள் வந்து அதுக்கு பொருத்தமானவர்களை தான் நியமிக்கணும் தவிர நீங்கள் இவர் வந்துட்ட இவற்ற மகன் அவற்ற பேரன் பூட்டன் அப்படி அப்படின்னு போயிடாதானே.
ம் இந்த அரசியல் பொதுஜன பெரமுன என்கின்ற ஒரு கட்சியால இலங்கையிலேயும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருந்தது.
ம் ஓகே, இதே இடத்துல வந்து இன்னொரு முக்கியமான விடயம், முதலாவது பெண் பிரதமர் யார்? உலகத்தின் முதலாவது பெண் பிரதமர்,
சிறிமாவோ பண்டாரநாயக்க,
இலங்கையின் முதலாவது ஜனாதிபதி, பெண் ஜனாதிபதி.
சந்திரிகா பண்டாரநாயக்க,
ஓகே, இவர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவர்களுடையும் ஒரு குடும்ப ஆட்சி தான்.
ஒரு பெண் உலகத்திலேயே இல்லாத ஒரு அதிசயம் ஒன்று நடந்திருக்கு இலங்கையில.
ம்
உலகத்திலேயே முதலாவது பெண் பிரதமரை எங்க எங்களுடைய மக்கள் போட் போட்டிருக்கு.
இல்லை, உலகத்தில் இல்லாதல யாரோ ஒருத்தருக்கு நடந்திருக்கும் அந்த பிரதமர், அது முதலாவதா இலங்கைக்கு நடந்துட்டோம்.
அது அது வந்து எங்களுடைய இலங்கை திருநாட்டின் ஒரு பெருமைக்குரிய விடயம் தானே.
ம்
ஆனால் இங்கும் பரம்பரை என்ற ஒரு விடயம் தாக்கம் செலுத்துது. உலகத்திலேயே நடக்காத ஒரு விடயம், பெண்கள் வர நல்ல விடயம், அதை நாங்கள் ஏற்றுக்கொள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
அது இனி வருகாலத்திலும் பெற வேண்டும்.
ம்
ஆனால் அவர்கள் என்னென்று வந்திருக்காங்கன்னா பரம்பரை,
அவருடைய கணவன் பண்டாரநாயக்க கொலை செய்யப்பட்ட பிறகு சிறிமாவ பண்டாரநாயக்க வந்து
அந்த பண்டநாயக்கார அந்த பரம்பரை பெயர்.
பரம்பரை வருது. அதற்கு
அதே நேரத்தில் முதலாவது ஜனாதிபதி பெண் ஜனாதிபதி
பெண் பெண் ஜனாதிபதியும் இவ யாரு சந்திரிகா பண்டாரநாயக்க. அது வந்து அடுத்ததாக வராவிட்டாலும் கூட, நாட்டினுடைய முதல்வராக அடுத்ததாக வராவிட்டாலும் கூட ஏதோ ஒரு வகையில் அந்த பண்டாரநாயக்க என்கின்ற குடும்பம் வந்து செல்வாக்கு செலுத்தும்.
சந்திரிகா அவர் ம் செல்வாக்கு செலுத்துது. அப்ப பரம்பரை அரசியல், பரம்பரை இது தான் மக்கள் காணப்படுகிறார்கள் தவிர இது இது தவிர்க்கப்பட வேண்டும்.
இப்படியாக பரம்பரை ஆட்சிகள். அதற்கு பிறகு ம்
எங்களுடைய மூன்றாம் மண்டல நாடுகள் இலங்கை, india போன்ற நாடு, வளைய நாடுகளுக்கு வந்து பெரிய பாதிப்பு என்னன்னா இந்த பரம்பரை அரசியல்.
ம் மூன்றாம் உலக வலய நாடுகள். ம்
பரம்பரை அரசியல் வந்தால் ஊழல் அரசியல் வரும்.
ம்
அப்ப அதுகள் வந்து களையப்படணும். அப்படி ஒரு களையப்பட்டு வரப்பட்டாதான் இப்ப அனுராட அரசாங்கம், அது வேறு கதை.
ம் ம் அப்படி ஒரு களையப்பட்ட விட வந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் இருந்தாலும் கூட அவர்கள் இன்னுமே தமிழ் மக்கள் சார்பாக செவிமடுக்கல் என்றுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.
ம் ம்
ஏனென்றால் இந்த அண்மையில் நடந்த ஜூலை கலவரத்துக்கு அவர்கள் செய்த செயற்பாடுகளே அதற்கு ஒரு வழிவகையாக இருக்கின்றது.
அவர்கள் ரயிலில் வந்திருந்தார்கள். ரயிலில் வரவேற்பு நல்ல வரவேற்புகள் தமிழ் மக்களால் கொடுக்கப்பட்டது.
ம் ம்
ஆனால் வந்தவர்கள் சில பேர் குத்தாட்டம் போட்டார்கள்.
மகிழ்ச்சி செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள்.
அவர் தமிழ் பாட்டுக்கு டான்ஸ் போடுறது நல்ல விடயம், நீங்கள் வரவேற்கிறோம்.
ம்
ஆனால் இன்று எதற்காக வந்திருக்கீங்களா? மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாளை ஒட்டி தான் நீங்க வந்திருக்கீங்க.
வந்திருக்கின்றது. ஆகவே அந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கு. ஒரு மரணச்சடங்குல போய் நாங்கள் சிரிச்சோன்னு நிற்கிற மாதிரியான செயற்பாடு தான் இதுகள்.
செயற்பாடு தான் அது.
தயவு செஞ்சு இது சம்பந்தமான விடயங்களை அன்ற அரசாங்கம் கேள்விக்குட்படுத்தும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ நீங்கள் பாடுங்கள், பாடாமல் போங்க, அது ஊடகங்களை பகிர வேண்டாம். இது ஊடகத்தில் பகிரும்போது மற்ற சிங்கள சகோதரர்கள் எவ்வாறு எண்ணலாம், இது ஒரு ஆடம்பரத்துக்குரிய விடயம், இது சாதாரண விடயம் என்ற மாதிரி நீங்கள் வருவதற்கான நோக்கமே அற்ற போயிடும்.
ம் ம் ஆடம்பரத்துக்கு ம் அற்று போயிடும். இது இதற்கான ஒரு மறைமுக நிகழ்ச்சி நிரலா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது.
கேள்வியும் இருக்கிறது.
சரி, அது எவ்வாறு இருந்தாலும் கூட இப்ப செம்மணி மனித புதைகுழி அகலப்படுகின்ற இந்த நேரத்தில் வந்து இந்தியாவில் இப்படி ஒரு விடயம் வெளியாக இருக்கின்றது, பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விஷயம் தொடர்பாக இந்திய அரசு செவிசாய்க்கோணும். இதுதான் எங்களுடைய அவாவாம் இருக்கின்றது.
ம்
ஏனென்றால் இந்த வலிகள் வந்து செம்மணி மனித புகழை அகலப்படுகின்ற பொழுது எங்களுக்கு விளங்குகின்றது. ஏனென்றால் சிசுக்களுடைய மரணங்களை சந்திச்சிருக்கின்றார்கள், குழந்தை கை குழந்தைகள், சிறுவர்கள், பெண்களுடைய மரணங்கள் சந்திக்கப்பட்டிருக்கின்றது.
ம்
அங்க புதைக்கப்பட்ட எவரிடமிருந்தும் ஆடைகள் எடுக்கப்படவில்லை. ஒரு சில துண்டு துண்டு ஆடைகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே மிகப்பெரிய கேள்வி ஒன்று இங்கே எழுகின்றது, இந்த செம்மணி மனித புதைக்குழியில உண்மையிலேயே என்ன நடந்தது என்ற விஷயம். இந்த மர்மம் தான் அந்த கோயிலேயும் நடந்திருக்கின்றது.
ம்.
தன்ம என்ன தர்மசேனா த தர்மஸ்தான என்ற கோயிலேயும் நடந்திருக்குது. ஆகவே அந்த விடயங்கள் தொடர்பாகவும் india கரிசனை கொள்ளணும் தான் எங்களுடைய முக்கிய நோக்கமாகவும் இருக்கின்றது.
இது ஆவா. யுத்தத்தில் வந்து இராணுவ வீரர்கள் போராளிகள் இறப்பது வேறு, படு ப பொதுமக்கள் படுகொலை செய்யப்படுவது வேறு.
ம் அந்த படுகொலையில் தான் இங்கே நடந்திருக்கின்றது. நானூறு மேற்பட்ட பெண்கள் என்றது மிக மோசமான விடயம்.
ம்.
அதே மாதிரி அறுநூறுக்கும் மேற்பட்ட உடலங்கள் அதில் குழந்தைகள் எல்லாம் இருக்கின்றதும் மிக மோசமான விடயம்.
அது வந்து வேறு இன்னொரு மோசமான.
இந்த இரு விடயங்கள் தொடர்பாகவும் தான் இந்த காணொலி அமைந்திருக்கின்றது. இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை நீங்கள் உங்களோட கருத்து பட்டியல பதிவிடுங்கோ. இன்னொரு காணொலியை நாங்கள் உங்களோட சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.